திருவண்ணாமலை சுற்றி 108 சிவலிங்கங்களை புதைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சிவலிங்கங்களை சுற்றித்தான் கிரிவலம் வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மக்கள் கிரிவல பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம் என 8 லிங்கங்களை வழிபடுவார்கள். திருவண்ணாமலை யுகங்கள் யுகங்களாக அழியாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 24 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இக்கோயில் 6 பிரகாரங்களையும் 9 ராஜகோபுரங்களையும் கொண்டுள்ளது. இந்த கோவிலில் 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், முன்னேற்றம் 2 மண்டபங்கள், 1000 தூண்களைக் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு பெற்ற கார்த்திகை மாத மகாதீபம். கார்த்திகை மாத தீபத் திருவிழா 10 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழாவாக அண்ணாமலையாரை வந்து தரிசித்து பதிகங்கள் பாடியுள்ளார்கள். இதுபோன்று பல எண்ணிலடங்கா விஷயங்களை சொல்லிக்கொண்டே சிவன் புகழ் பாடும் இடமாக இருக்கிறது திருவண்ணாமலை.